என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு களை பற்றிய கவலை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு 13வது அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் 30வது வசனம் முடிய. களை பற்றிய கவலை. நாங்கள் போய் அவற்றை, களைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா? மத்தேயு 13வது அதிகாரம் 28வது வசனம். இந்த உலகில் தேவன் செயல்படுகிறார். ஆன்மீக உபதேசங்கள் மக்களுக்குள் விதைக்கப்படுகின்றன. 30ம் 60ம் 100மாய் விசுவாசிகள் உருவாகிறார்கள். தேவனை ஆராதிக்கிறார்கள். தேவனுக்கென்று வாழ்கிறார்கள். இந்த உலகில் சாத்தானும் செயல்படுகிறான். கள்ள உபதேசங்கள் மக்களுக்குள் விதைக்கப்படுகின்றன. அவையும் 30ம் 60ம் 100மாய் பலன் கொடுக்கின்றன. விசுவாசிகளுடன் சேர்ந்து பொய் விசுவாசிகளும் உருவாகிறார்கள். தேவனை ஆராதித்தாலும் சத்ருவான சாத்தானின் சொற்படி நடக்கிறார்கள். சபைகளில், சமுதாயத்தில் குழப்பங்கள், கலகங்கள், சண்டைகள் ஏற்படுகின்றன. தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதை தாங்க முடியவில்லை. ஆண்டவரே, இந்த களைகள் எப்படி உண்டானது? நாங்கள் போய் பிடுங்கி போடுகிறோம் என்று துடிக்கிறார்கள். உடனுக்குடன் நியாயம் தீர்க்க முற்படுகிறார்கள். களைகளை அகற்றிவிட்டால் பயிர்கள் செழிக்கும் என்றும் நம்புகிறார்கள். ஆனால் களைகளை அகற்றும் போது பயிர்கள் பாதிக்கப்படும் என்பதை அவர்கள் உணரவில்லை. நாமும் கூட பிறரை குற்றவாளி என்று தீர்ப்பதிலும் தண்டனை கொடுப்பதிலும் தீவிரமாய் இருக்கிறோம். தேவனோ வேண்டாம் என்கிறார். களைகள் பிடுங்கப்படும் போது நல்ல பயிர்களும் பாதிக்கப்படும் என்பதால் இரண்டும் வளரட்டும் என்கிறார். பயிர் முற்றும் வரை பயிர் எது, களை எது என்று கண்டுபிடிப்பது கடினம் என்கிறார். இவ்வுவமை மூலம் இறுதி வரை உலகில் தீமை இருக்கும் என்பதை கிறிஸ்து கற்பிக்கிறார். இறுதியில்தான் சாத்தான் முற்றிலுமாய் தோற்கடிக்கப்படுவான். அப்போது களை போன்ற மனிதர்கள் தண்டனைக்கு உள்ளாவார்கள். 12 சீஷர்களிடையே யூதாஸ் இருந்தது போல ஆதி திருச்சபையில் அனனியா சப்பீராள் இருந்தது போல நமக்குள்ளும் பிலேயாம்களும் கேயாசிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். தேவனுடைய ராஜ்யம் இன்னமும் முழுமையாய் இந்த உலகில் நிறுவப்படவில்லை. ஆனால் நம்மில், நம் இருதயங்களில் பரலோக ராஜ்யம் இருக்கிறது. அதில் நீடிய பொறுமை இருக்க வேண்டும். களைகளாகிய துன்மார்க்கர் வளமாய் வாழ்கிறார்களே, செழிக்கிறார்களே, கொழிக்கிறார்களே என்று கவலைப்பட தேவையில்லை. நாம் தவறு செய்பவர்களை திருத்தவும் கிறிஸ்துக்குள்ளாக்கவும் முயல வேண்டுமே அன்றி தண்டிக்க முற்படுதல் கூடாது. களைகளை கிள்ளி எறிய பயிர்களுக்கு உரிமை இல்லை. தோட்டக்காரன் உரிய வேளையில் அதை செய்வான். களைகளை கிள்ளி எறிய பயிர்களுக்கு உரிமை இல்லை. தோட்டக்காரன் உரிய வேளையில் அதை செய்வான். களை பிடுங்க வருகிறார் கர்த்தரேசு, களைகளை பற்றியே கவலை இல்லையே. களை பிடுங்க வருகிறார் கர்த்தரேசு, களைகளை பற்றியே கவலை இல்லையே. கர்த்தருக்காய் காத்திருந்து கனி கொடுப்போமே, களஞ்சியத்தில் சேர்க்கும் நாள் விரைந்து வருகுதே. கர்த்தருக்காய் காத்திருந்து பலன் கொடுப்போமே, களஞ்சியத்தில் சேர்க்கும் நாள் விரைந்து வருகுதே. களையை பற்றி கவலை இல்லை நமக்கு இல்லையே, கர்த்தரேசு பார்த்து கொள்வார், பார்த்து கொள்வாரே. ஜெபம். பிதாவே, பிறர் குற்றம் செய்யும்போது தண்டிக்க வேண்டும் என்ற என் சிற்றறிவை மாற்றும். அவர்களை மாற்ற முடியுமானால் மாற்றவும் உம்முடைய தீர்ப்புக்கு காத்திருக்கவும் நல் அறிவு தாரும். ஆமேன்.